அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறப்பான சம்பவம் நடந்திருக்கு. வேங்கை வயல்ல மலம் கலந்த அந்த பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்குல்லையா, அதை தொடர்ந்து அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலை வந்து புறக்கணிச்சாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினர் மட்டும் அங்கே போய் வந்து வாக்கு சேகரிச்சிருக்காங்க. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எல்லாத்துக்குமே தெரியும், டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு vengaivayal அப்படிங்கிற கிராமத்தில் அங்கே இருக்க குடிநீர் தொட்டியில் யாரோ ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மலம் கலந்துட்ட மலத்தை வந்து இது பண்ணிட்டாங்க. அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்போ பேசினாங்க. அப்படி இருந்த போதும் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதம் ஆயிடுச்சு. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. கிட்டத்தட்ட ஏப்ரல் ப ஏப்ரல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதம் ஆயிடுச்சு. அந்த மக்களுக்கு நீதியும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. இதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெக்கங்கெட்ட திமுக ஆட்சி, அதுக்கு வேங்கை வயலே சாட்சி அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து கொடுமையை அனுப்பிச்சாங்க. இதை விட கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா, அது யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க போலீஸ்காரங்க யாரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, யார் மேலே பழிய போடுறாங்க அப்படின்னா, அந்த மக்கள் இருக்காங்களே, அந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த மக்கள் மேலேயே வந்து அந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க தான் தப்பை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கே திசை திருப்ப வந்து பார்க்குறாங்க. அப்போ இவங்க யாரையோ காப்பாற்ற பார்க்குறாங்க அப்படிங்கிறது அங்கே நடந்த குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து திட்டமிட்டே வந்து செய்யப்பட்டது. அதாவது இது இவங்க பயன்ப இவங்க இந்த தண்ணீர் தொட்டியை இந்த மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே வேற ஒருத்தரால் வந்து அந்த சம்பவம் அந்த ஒரு மலம் வந்து கலக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத அந்த மக்களோட குற்றச்சாட்டு, திட்டமிட்டே வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுவரையும் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து நீதியும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. அதனால அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேர்தலை வந்து புறக்கணிக்கிறாங்க. இதுக்கு இடையில ஒரு செய்தி என்னன்னா, அண்ணன் Seeman மட்டும்தான் தமிழக அரசியல் அண்ணன் Seeman மட்டும்தான் அந்த அந்த மக்களுக்காக நேராக போகிறாரு, நான் உங்களுக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. நான் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் நான் வந்து உங்களுக்கு இதுக்கு வந்து விடிவு காலம் பிறக்கப்படும் அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட மக்களை வந்து போய் ஒரு குரல் கொடுத்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த மக்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேனரே போ இதே வச்சிட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு நீதி கிடைக்கல, அதனால் நாங்கள் வந்து தேர்தலை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சிட்டாங்க. இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து அங்கே போய் அவர் என்ன ஒரு பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து வேறு யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று vengaivayal மக்கள் வந்து காவல்துறையிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அப்போ என்ன, நாம் தமிழர் கட்சிக்காரங்களை மட்டும் உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களே வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அந்த மக்களுக்கு புரியுது, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அவங்களுக்கான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி. அப்புறம் Naamtamilarkatchi சேர்ந்த ஜல்லிக்கட்டு ராஜேஷன் எல்லாம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் நான் வந்து ஒரு வேளை எம்பி ஆகிட்டேன் அப்படின்னா நான் வந்து இது தீர்வு வந்து கண்டுபிடிப்பேன். ஏன்னா Naamtamilarkatchi வந்து எப்பயுமே மக்களோட உரிமைக்காக வந்து போராடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த உரிமைக்காகவும் அடக்குமுறைக்கு எதிராக வந்து Naamtamilarkatchi போராடும், போராடி நாங்கள் வந்து இதை உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்குறோம், இந்த பிரச்சனை வந்து இதை வந்து யார் செஞ்சா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி உரிய தண்டனை வந்து வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக தான் பார்க்கணும். ஏன்னா ஒருத்தவங்க ஒரு மக்கள் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு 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 இடத்துல நடக்குது அப்படின்னா அரசு இந்நேரம் வந்து சரியான ஒரு முடிவு வந்து எடுத்து எடுக்கலை. அப்போ அந்த மக்கள் யாரை நம்புகிறாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து யாரை நம்புகிறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை தான் நம்புகிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. Seeman அண்ணன் நாம் தமிழர் கட்சியினர் தான் இப்போ அந்த ஊருக்குள்ளேயே அந்த மக்கள் விடுறாங்க, வேறு யார் வந்து நாங்கள் விட மாட்டோம், தேர்தல் வந்து புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து போய் பேசியிருக்காரு, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க, இவரை வந்து ஜெயிக்க வைங்க, ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வந்து ஜெயிக்க வைங்க, அவருக்கு கண்டிப்பாக பாராளுமன்றம் போனார் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு நாங்கள் வந்து தீர்வு காண்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சத்தியமாக அந்த மக்கள் வந்து செய்வாங்க. திருச்சியை சேர்ந்த எல்லா உறவுகளும் நாம் தமிழர் கட்சிக்கு ஜல்லிக்கட்டு ராஜேஷனுக்கு வந்து ஓட்டு போட்டு அவர் வந்து பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைங்க. அப்போ தான் இங்கே மாதிரி இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காது. இதே ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்காங்க, அதனால அவங்களுக்கு வந்து நடக்கலை. இதே பெரிய ஆளாக இருந்தால், இதே வேறு ஏதாவது ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் வந்து ஒரு மலம் கலந்துருந்தாங்கன்னா அப்போ அதெல்லாம் பேச போனோம் அப்படின்னா சர்ச்சையாகும். ஆனால் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கனால கண்டுபிடிக்கல. ஏன்னா இவங்க வந்து தமிழ் சமூகம் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். அப்படிலாம் பார்க்கும்போது Seeman ஆட்சிக்கு வந்தால் தான் அதெல்லாம் நடக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.